அவங்க சொல்றதான் நம்ம கேட்கணும், அவங்க சொல்றதான் நம்ம பார்க்கணும், அவங்க சொல்றதான் நம்ம சாப்பிடணும்.
ம்.
இது எப்படி இருக்கு?
ரொம்ப ஒரு சர்வாதிகாரம் மாரி இருக்கே! ஆ.
அதே மாதிரிதான் இப்ப வேற ஒண்ணு சொல்றாங்க இன்டைரக்டா.
ம்.
என்ன இன்டைரக்டா சொன்னாங்கிறத நம்ம டைரக்டாவே ஷோக்குள்ள போய் சொல்லிடலாம்.
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. டெல்லியில இயங்குற BBC அலுவலகத்துல இன்னைக்கு வருமான வரித்துறை ரைட் நடத்திட்டு இருக்காங்க காலையில இருந்து. அதுக்கான காரணம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பிபிசியுடைய ஆவணப்படம் தான் அதுக்கான காரணம்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்றாங்க, பத்திரிகையாளர்கள் அதான் வந்து சொல்றாங்க.
ம்.
பிபிசியோடைய அந்த ஆவணப்படம் ரெண்டு பாகங்களா வெளியாயிருந்தது. ஐம்பத்தி நாலு நிமிஷம் ஐம்பத்தி நாலு நிமிஷமாக இந்தியா மோடிக்கான கேள்விகள் அப்படிங்கிற தலைப்புல வெளியிடப்பட்டிருந்தது. குஜராத் கலவரத்தை பத்தி அந்த ஆவணப்படம் இருந்தது. முக்கியமா கம்யூனிஸ்டுகள் என்ன சொன்னாங்கன்னா, மோடி யாரோடைய பின்னணி என்ன, அவருடைய குணாதிசயம் என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயம் அந்த ஆவணப்படத்தை பார்க்கணும்னாங்க. அதே மாதிரி காங்கிரஸும் இது ஒரு பிரச்சாரமாவே மேற்கொண்டாங்க. உடனே பதறி போன மத்திய அரசு என்ன பண்ணாங்கன்னா, இந்தியாவுக்கு எதிராக பரப்பப்படுற ஒரு பொய் பிரச்சாரம் இது, காலனி ஆதிக்க மனோபாவத்தோட இதை எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கருத்தை சொல்லி விட்டுருக்கலாம். ஆனா கூட இந்தியா முழுக்க தடை பண்ணிட்டாங்க.
ம்.
தடை பண்ணதுக்கு பிறகுதான் எல்லா பக்கமும் அதை பார்த்தே ஆகணும்னு சில பேர் கங்கணம் கட்டிட்டு எல்லா பக்கமும் மொழி மாற்றம் செஞ்சு பாக்குற அளவுக்குலாம் போச்சு. இப்ப கூட அண்மையில விசிகா வந்து திரையிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி வந்து திரையிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எல்லா மாநிலங்கள்லயும் வந்து இப்ப இது வந்து ஆவணப்படங்கள் திரையிடப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப வந்து என்ன நடந்திருக்குன்னா, BBC அலுவலகத்துல ரைடு நடந்திருக்கு. இதுக்கு பிஜேபி காரங்க என்ன சொல்றாங்கன்னா,
ஆமா. இந்த ரைடுக்கும் அந்த ஆவணப்படத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. புகார் வந்தது, அது அடிப்படையில போய் ரைடு பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன புகார் வந்ததுங்கிறத வெளிப்படையா அவங்க சொல்லணுமா இல்லையா?
ம்.
ஆக்சுவலி பிபிசியில நீங்க பெரும்பாலும் எந்த விளம்பரம் பார்க்கவே முடியாது. அது வந்து ஒரு நியூஸ் கொடுக்குற ஒரு இதுதான் அது.
ம்.
அதுல வருமான வரித்துறை எதுக்கு போயிருக்காங்கன்னா, நம்ம விசாரிச்ச வரைக்கும் என்ன தகவல் கிடைக்குதுன்னா, இங்கிருந்து யார் யாரெல்லாம் கம்யூனிகேஷன் பண்ணாங்க, வேற ஏதாவது திட்டமிடல் இருக்கா அப்படிங்கிறதுக்கான ஒரு நோக்கம்தான் சொல்றாங்க.
ஆமா. ஃபோனெல்லாம் கூட ஊழியர்கள்ட்ட வாங்கி வச்சிருக்கதா சொல்லப்படுது.
ஆமா,
அ இது என்ன திட்டத்தோட போயிருக்காங்க அப்படின்னு வந்து தெரியல அப்படிங்கிறது எதிர்க்கட்சி வந்து சொல்றாங்க.
ம்
ஆனா வந்து இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தோம்னா, அது என்னென்னங்கிறது அடுத்தடுத்து வெளிவரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க எதிர்க்கட்சிகள்.
சொல்லிட்டு இருக்காங்க. எல்லார்கிட்டையும் மொபைல் வந்து சீஸ் செய்யப்பட்டிருக்கு BBC அலுவலகத்துல இருந்த ஊழியர்கள் கிட்ட.
ம்.
ஓகே, இந்த அரசாங்கம் எதை நோக்கி போறாங்கன்னா, நாங்க சொல்றதை மட்டும் நீங்க செய்யுங்க, நீங்க எல்லாம் உங்க இஷ்டத்துக்குலாம் எதுவும் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி தான் இது பண்றாங்க. அப்ப கேள்வியாக யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
கருத்து சுதந்திரத்தை காலில் போட்டு தொடர்ந்து நசுக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா வேர்ல்டு பிரஸ் இண்டெக்ஸ்ல நூத்தி ஐம்பது நாடுகள் இருக்குன்னா இந்தியாவோட இடம் வந்து நூத்தி ஐம்பதாவது இடம்.
ம்.
இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆண்டுகள் போயிருச்சுன்னா அது நூத்தி எண்பதாயிரத்துக்கு போறது கூட வாய்ப்பு எல்லாமே இருக்கு. விமர்சனம் வச்சா அதை தாங்கக்கூடிய சக்தி பிஜேபி அரசுக்கு இல்லைங்கிறத அதெல்லாமே காட்டுது.
ம்.
விமர்சனம் வச்சாங்கன்னா அவங்கள வந்து குற்றவாளி ஆக்குறது, குற்றவாளியாக்க முயற்சி பண்றது, இல்லாட்டி மிரட்டுறது, இல்லாட்டி தேச விரோதிங்கிற பட்டத்தை வந்து சூட்டுறது, இதுபடிதான் தொடர்ந்து போயிட்டு இருக்காங்களே தவிர ஏதாவது மோடி வந்து பிரஸ் மீட்டுக்கு பேட்டி கொடுத்துருக்காரா?
ம்.
கொடுப்பாரு. யாருக்குன்னா அக்ஷய்குமார் கொடுப்பாப்புல, நடிகர்களுக்கு கொடுப்பாரு.
<laughs> ஏற்கனவே கேள்வி ஏற்கனவே கேள்வி குடுத்துட்டா குடுப்பாரு.
பத்திரிகையாளர் கொடுத்துருக்காங்களா?
ஒரு சில சேனல்ஸ்க்கு வந்து அந்த மாரி குடுத்தாரு.
ஆமா
ஆனா வந்து இப்ப ஒரு இடத்துல பிரஸ் வந்து மைக்க நீட்டுனாங்கன்னா, அவரு வந்து பயந்து போறத நம்ம பார்த்திருக்கோம். ஓ my God அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு.
ஆமா.
ம்.
ஆனா இதை பார்த்துட்டு பத்திரிகையாளர்கள் யாருமே ஓமை கார்டுங்கெல்லாம் சொல்ல போறது கிடையாது. தொடர்ந்து வந்து கருத்துரை கருத்துரிமை யார் நசுக்கிறாலும் அவங்களுக்கு தொடர்ந்து எதிராக தான் வந்து பேச போறோம்.
ம். ஆமா. தொடர்ந்து கேள்விகள் வந்து கேட்கப்படும்.
ஆமா
காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
ம். இன்னும்
நம்ம வந்து இப்ப அவங்க எமர்ஜென்சி அறிவிச்சுட்டே இதெல்லாம் பண்ணலாம் போல இருக்கு, அப்படித்தானே இருக்கு.
<laughs> ஆமா.
இது எதுக்கு உருட்டிக்கிட்டு சொல்லாம பண்ணா தெரியாதா?
அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ம். ம்.
என்ன வருமான வரித்துறை போக வேண்டிய அவசியம் என்ன? ஆக்சுவலி எங்க இவங்க போயிருக்கணும்? அதானி மேல அவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. அவர் வந்து மக்களை ஏமாத்தி கோல்மால் பண்ணி அவ்வளவு பங்குச்சந்தையில அவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல நூறுக்கு பின்னாடி இருந்த அந்த பணக்காரர் லிஸ்ட்ல அவருடைய பேர் இருந்திருக்கு. இப்போ தொடர்ந்து ஒரு எட்டு ஆண்டுகள்லயே டாப் பத்துல வந்திருக்காரு.
ம். அதுவும் டாப் த்ரீக்குள்ள வந்தாரு. இப்ப இருபத்தி நாலாவது இடத்துக்கு போயிட்டாருன்னு சொல்றாங்க.
ஆஹ் ஆமா,
இருந்தா கூட அதுல வாய் திறக்காம இருந்தாங்கல்ல.
அங்கெல்லாம் வருமான வரித்துறை போகாது, அமலாக்கத்துறை போகாது.
ம்.
யாராவது எதிர்த்து பேசுனாங்கன்னா அவங்க வீட்டுக்கு மட்டும் போகும், மிரட்டி பார்க்கும்.
ம். ஆமா. அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா B B Cல இருக்க நண்பர்கள்ட்ட பேசும்போது இது முன்னாடியே எதிர்பார்த்துட்டு தான் இருந்தாங்க அலுவலகத்துல. இந்த மாதிரி ஒரு நாள் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க அவங்க.
ம்.
அ இன்னொரு பக்கம் இந்த அதானி விவகாரத்தை பத்தி கருத்து சொல்லல சொல்லலன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல.
ம்.
இப்ப அமித்ஷா வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ஓ, திருவாய் மலர்ந்திருக்காரா அவரு?
ஆ, ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, அ இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல இருக்கு, அதனால வந்து இதுல நாங்க எதுவும் கருத்து சொல்ல முடியாது அப்படிங்கிற கருத்தை ஆணித்தரமா வந்து பதிவு பண்ணியிருக்கு.
ம்.
அப்படிதான் சொல்லியிருக்காரு உண்மையிலே. ஆனா இதுல வந்து நாங்க பயப்படவோ இல்ல மறைக்கவோ எதுவுமே இல்லைங்கிற மாதிரியும் அமித்ஷா சொல்லியிருக்காரு.
ஆமா, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நாங்கெல்லாம் பார்த்துதான் வந்திருக்கோம் அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் பேசுனதே இல்லை பாருங்க.
ம். ம். ம்.
நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு இதெல்லாம் நம்ம நம்ம வேற சொல்றாங்க.
ஆமா. ஆமா சொல்றாங்க.
சரி, ஆனா வந்து அந்த ஆவணப்படத்துடைய தலைப்பு என்ன?
ம்.
B B C டாக்குமெண்ட்ரிக்கு வருவோம்.
ம்.
தலைப்பு என்ன?
ம்.
இந்தியா மோடிக்கான கேள்விகள்.
ம்.
அதுக்கான பதில இன்னைக்கு உணர்த்தி இருக்கு மத்திய அரசு அதோடைய செய்கை மூலமாக.
ம்.
ஏதாவது எங்களை கேள்வி கேட்டீங்கன்னா ரைடு, ஏதாவது கேட்டுக்க விமர்சனம் பண்ணி பாருங்க ரைடு.
ம். ஆமா. எங்க கிட்ட இருக்கிற ஏஜென்சிலாம் வச்சு நாங்க சரியா தான் பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏதோ
ஆனா தொடர்ச்சியா ஒவ்வொரு சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ரைடு நடக்கிறத வச்சு தொடர்பு படுத்தி பார்க்கும்போது என்ன தெரியுது இதுல இருந்து?
ஆமா இதான் தெரியுது.
ம்.
இன்னும் அடுத்த நாடாளுமன்றத்துல சொல்லுவாப்புல, இப்ப பத்திரிகையாளர்கள்லாம் ஒன்று சேர்த்தது என்ன தெரியுமா?
அதான். ம். ம்.
இந்த வருமானத்துறை ரைடும் பாப்புல நாடாளுமன்றத்துல.
அப்படின்னு சொன்னாலும் சொல்ல அப்படித்தானே இதுக்கு சொல்லியிருந்தாரு, எதிர்கட்சிகளை ஒன்றிணைச்சது அமலாக்கத்துறைன்னு. இப்ப வருமான வரித்துறை வந்து ஒன்றிணைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமா, இல்ல இது ரொம்ப ஒரு சிம்பிள் லாஜிக். மக்களுடைய மக்களுடைய சைக்காலஜி என்னவா இருக்கும்? ஏதாவது நீங்க பேசக்கூடாதுன்னா அதை பத்தி தான் பேசுவாங்க, ஏதாவது பார்க்க கூடாதுன்னா அதை பத்தி தான் வந்து பார்ப்பாங்க, ஏதாவது கேட்கக்கூடாதுன்னா அதை பத்தி தான் கேட்பாங்க, படிக்கக்கூடாதுன்னா அதை பத்தி தான் படிப்பாங்க.
ம். ம்.
இந்த சிம்பிள் லாஜிக் கூட தெரியாம மேல மேல அதை அமுக்க பார்த்து அது வந்து பீறி அடிச்சுட்டு எல்லா பக்கமும் வெளியே போய்கிட்டு இருக்கு.
ம்.
இப்ப நிறைய பேர் அந்த டாக்குமெண்ட்ரியை பாக்க பாத்துருக்க மாட்டாங்களே, இன்னும் நிறைய பேர் பார்க்க போறாங்க.
ம். ஆமா. இந்த ரைடுக்கு அப்புறம் இன்னும் நெறைய பேர் பார்க்க போறாங்க. அதுதான் நடக்க போகுது.
ஆமா, நேத்து என்னன்னா அந்த அதானி விவகாரத்தை நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம். ம்.
கார்கே, மல்லிகார்ஜுன கார்கே நிறைய கடுமையான கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காரு. உடனே ஜெகதீப் தங்கர் இருக்காருல்ல, எனக்கு நைட்டு தூங்கவே முடியல, நேரம்லாம் ரொம்ப வேஸ்ட் ஆகுது, ஏன் அப்படி வேஸ்ட் பண்றாங்கன்னே தெரியலன்னா புலம்புனவரு கார்கே பேசின பல இதை வந்து அவை குறிப்புல இருந்து நீக்கியிருக்காரு.
ம். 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 ஓஹோ! இதனால தான் தூங்க முடியலையாமா அவரு?
நீக்கிட்டு என்ன பண்ணியிருக்காரு, பட்ஜெட் கூட்டத்தோட ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதியில நடந்தது இல்ல, இப்ப அது ஃபேஸ் டூக்கு தள்ளி வச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா தொடர்ந்து அமளி நடக்கிறதுனால நம்ம மார்ச் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் வச்சுக்கலான்ட்டாங்க.
ம்.
என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நடுவுல ஒரு பத்து பாஞ்சு நாள் கேப் இருக்குல்ல, எல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு நினைச்சிருக்காங்க.
அதானி பத்தி ம். ஆனா எதிர்க்கட்சிகள்லாம் வந்து அதானிய பத்தி தொடர்ந்து கேள்வி எழுப்புவோம்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
கேள்வி எழுப்புனதுக்காக ஒத்தி வச்சிருக்காங்க பாருங்க. ஓ, கேள்வி எழுப்புனா இந்த மாதிரி அமளி அதுன்னு சொல்லி அவைய ஒத்தி வைக்கிறது.
ம் ரைடு விடுறது.
கேள்வி கேட்டா இந்த இது பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டா ரைடு விடுறது, இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. வேற டெக்னிக்காவது மாத்துவாங்கன்னு பார்த்தா தொடர்ச்சியா இதே டெக்னிக்கை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
பிஜேபி பொறுத்தவரைக்கும் ஒரே ஃபார்முலா தான், ஆட்களை தூக்கி உட்கார வைக்கிறது, யாராவது கேள்வி கேட்டா இது பண்றது, இவ்வளவுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்முலாஸ் எல்லாம், இவ்வளவுதான் மக்களுக்கு நல்லது பண்றது.
ம். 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 பார்ப்போம். எவ்வளவு நாள் இது ஓடுதுங்கிறது தெரியாதுல்ல. இந்த ஃபார்முலாவை சொல்றேன்.
ராகுல் காந்தி வயநாட்டுக்கு போயிருக்காரு. அங்க பிரதமர் பாடி லாங்குவேஜ் முதல் கொண்டு அவருடைய பேச்செல்லாம் டீகோட் பண்ணி பேசியிருக்காரு ராகுல் காந்தி.
ம்ஹும்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பேசுறப்ப என்னுடைய பாடி லாங்குவேஜ் பாருங்க, என்னுடைய கண்ணை பாருங்க, எந்த விதமான பதட்டமும் இருக்காது. ஆனா பிரதமர் மோடி பேசுறப்ப பாருங்க, பதறிக்கிட்டே இருப்பாரு, கண்ணை சிமிட்டிக்கிட்டே இருப்பாப்ல, தலையங்க ஆட்டிக்கிட்டே இருப்பாரு.
ம்.
இன்னொன்னு, நாடாளுமன்றத்துல அவர் பேசும் பொழுது கைகள்லாம் நடுங்குது, தண்ணி அவர் எடுத்து எடுத்து குடிக்கிறாரு. இதுல இருந்தே தெரியுது யார் உண்மையை பேசுறா யார் பொய் பேசுறாங்கிறது, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு பாடி லாங்குவேஜை டீகோட் பண்ணியிருக்காரு பிரதமர் மோடியுடைய பாடி லாங்குவேஜ்.
ம்ஹும். ஓ. ஓ! ராகுல் காந்தி வந்து இதெல்லாம் வந்து டீகோட் பண்ணியிருக்காரா? இன்னொரு பக்கம் ஸ்டாலின் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
ம்
யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் சொல்லாமல் மணிக்கணக்கில் பேசுவது எப்படி என்பதை வந்து பிரதமர் மோடி கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, மனுஷன் பேசியிருக்காரா இல்லையா?
இவங்க ஆமா, எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கெல்லாம் பதிலே இல்லாம மணிக்கணமா எப்படி பேசுறாரு அப்படின்னு வந்து எனக்கு ஆச்சரியமா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கு.
அவ்வளவு கேள்விகள் கேட்டாங்கல்ல. இல்ல அந்த கேள்விதான் வேற ஒரு கேள்வி எடுத்துட்டாருல, ஏன் நேரு குடும்பத்திலிருந்து வந்தவங்களுக்கு ஏன் காந்தின்னு பேர் வைக்கிறீங்க, நேருன்னு வைக்கல?
ம். நேரு ம்.
அப்ப நேரு உங்களுக்கு பிடிக்கலையா?
கேள்விக்கு கேள்விக்கு பதில் சொல்லாம பதில் கேள்வியே கேட்டிருந்தாரு.
இந்த விஜய் டிவியில சிவகார்த்திகேயன் இருந்தா மாத்தி யோசி ரோடு விளையாண்டார்ல, அந்த நாடாளுமன்றத்தில் விளையாடி இருக்காரு பிரதமர் மோடி.
ஆமாமா. ம். ஆமா. அது மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் ஆர் என் ரவியை பாத்தீங்களா பேசியிருக்காரு.
ஆமா ஆமா, ஆர் என் ரவி வந்து சமூக நீதி சமத்துவம் திமுக பார்க்கும், ஆஹா இது எங்களுடைய மெட்டீரியல்ல எங்கிருந்து சிலபஸ் எடுத்துட்டு போனீங்கிற மாதிரி தான் பார்த்திருப்பாங்க.
ம். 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 ம்.
மோடியும் அம்பேத்கரும் அந்த நூல் வெளியீட்டு விழாவுல வந்து கலந்துகிட்டாரு. அதுல வந்து சமூக நீதி அப்படிங்கிற தலைப்புல வந்து பேச்சு போட்டியில கலந்துகிட்ட மாதிரி தரவுகள்லாம் எடுத்து பேசியிருக்காரு ஆர் என் ரவி.
ம்ஹும்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, வேங்கை வயல் போன்ற அந்த கொடுமைக்கெல்லாம் இன்னும் தமிழ்நாட்டுல வந்து நடந்துகிட்டு இருக்கு, ஆனா நம்ம சமூக நீதி வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல பட்டியலின பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டாங்கன்னா, அந்த வழக்கு நடந்ததுன்னா ஏழு சதவீதம் பேருக்கு மட்டும் தான் தண்டனை கிடைக்குது, மீதி தொண்ணூத்தி மூணு சதவீதம் வந்து விடுபட்டுறாங்க. அது சமூக நீதி பேசுற மாநிலத்துல தான் நடக்குது. மத்திய அரசு வந்து பட்டியலின மக்களுக்கு வீடு கட்டணும் நிதி ஒதுக்கி கொடுத்தாங்கன்னா அதுல முப்பது பர்சன்ட் தான் ஒதுக்குறாங்க, மீதி எழுபது பர்சன்ட் வந்து வேற வேற திட்டங்களுக்கு போயிடுது. அதுவும் சமூக நீதி பேசுற மாநிலத்துல தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேராலையும் சமூக நீதி சமூக நீதினு பிடிச்சு கேள்விகளா கேட்டிருக்காரு மனுஷன்.
ம். திமுகல அசந்து போயிருப்பாங்க. என்ன எப்பயும் நமக்கு எதிரா பேசுவாரு, இப்ப நம்ம வார்த்தையே எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு வந்து யோசிச்சிருப்பாங்க.
ஆமா. ம்.
அ அதுக்கு வந்து முதல்வர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, இன்னைக்கு இந்த மாதிரி இன்னும் எத்தனை உயிர்கள் போனாதான் இவர் கையெழுத்து போடுவாரு, ஏன்னா வரிசையா தற்கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு, எப்பதான் கையெழுத்து போடுவாரு அந்த ஆன்லைன் சூதாட்ட மசோதாவுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம். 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 கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம், ரெண்டு ம்.
வேங்க வயலுக்கு ஏன் எந்த அமைச்சர் போகவே இல்லையா?
அதுக்குதான் இந்த கேள்வி.
முதல்வரே வந்து போகலையா? முதல்வரே போகவே இல்லை இல்ல, அவருடைய மகன் அனுப்பிச்சு வச்சிருக்கலாம்ல, அவரும் போகல இல்ல அங்க.
ஆமா. ஆமா, அமைச்சர்களே வந்து
இப்ப இன்னொரு குடும்பம் வேற நடக்குது வேங்கை வயல்ல.
ஆமா, நான் அந்த வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, அந்த குடிநீர் தொட்டியில மலம் கலந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களே வந்து நீங்க தான் குற்றம் பண்ணீங்கன்னு ஒத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சிபிசிஐடி போலீசார் வந்து வற்புறுத்துறதா வந்து அவங்க புகார் அளிச்சிருக்காங்க.
ம்.
இது மட்டும் இல்லாம அவங்கள தகாத வார்த்தையில பேசுறதாவும் அந்த புகார்ல வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். கலெக்டர்கிட்ட மனுவா வேற போய் கொடுத்துருக்காங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, யார் குற்றவாளின்னு கண்டுபிடினா நீயே குற்றவாளின்னு ஒத்துக்கோன்னு சொல்லுது இந்த அரசாங்கம்.
ம்.
இப்ப சிபிசிஐடி போலீஸா அதான் விசாரணையில தெரிய வந்திருக்கா.
ம்.
இதான் சமூக நீதி பேசுற லட்சணமா இருந்தா பொதுமக்கள் மத்தியில கேள்வி எழும். ஆ?
கண்டிப்பா எழும். இதுல வந்து உரிய நடவடிக்கை எடுப்போம்லாம் வந்து பேசினாங்க. போகவே இல்லை அமைச்சர்கள். இருபது நாள் கழிச்சு அந்த சமத்துவ பொங்கல் வைக்கிறோம்னு தான் போனாங்க.
அது விழாவுக்கு போனாங்க.
ஆஹ் அதுவும் வந்து அந்த மக்களை சந்திச்சு பேசுறதுக்காக இல்லை, நாங்க வந்து சமத்துவ பொ- பொங்கல் வைக்கிறோன்ட்டு போனாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி அவங்களே ஒத்துக்குங்கன்னு சொன்னா அதுல எப்படி நியாயம் இருக்கும்?
ம். ம்.
ஈரோடு கிழக்குல அதிமுக வந்து புகார் அளிச்சிருக்காங்க அந்த தேர்தல் அலுவலர்கிட்ட போய். என்னன்னா, திமுக டெய்லியும் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் அங்கங்க கூடாரம் அமைச்சு ஒரு நூத்தி பன்னெண்டு இடத்துல வந்து கூடாரம் அமைச்சு அங்கங்க அடைச்சு போச்சுறாங்க.
ம்.
அடைச்சு வச்சுட்டு காலையில இருந்து நைட் வரையும் அங்கேயே வச்சுட்டு டெய்லி ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, மூணு வேளை சாப்பாடும் போட்டு நைட்டு தான் வீட்டுக்கு விடுறாங்க.
ம்.
இந்த மாதிரி வாக்காளர்களை அவங்க பக்கம் வந்து அதிகாரத்தை வச்சு இழுக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க.
ம். புகார் கொடுத்துருக்காங்க. இவங்க சைடு மட்டும் பணம் கொடுக்க மாட்டாங்களா?
ஆமா, அதானே.
என்னங்க இது?
ம். எல்லாம் இறக்கி இருக்கீங்கல்ல நீங்களும்.
ஆமா, ஆக்சுவலி டிஎம்கேடைய பிளான் என்னவா இருக்குன்னா, அந்த தொகுதி இருபத்தி ரெண்டு பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க.
ம். ம்ஹும்.
எல்லாம் பணம் செட்டில்மெண்ட் பண்றதுக்கு. ஒவ்வொரு நாளுமே அங்க திமுக மட்டும் ஒன்றரை கோடி செலவு பண்ணுதுங்கிறாங்க. இதுக்கு சளைச்சதுல அதிமுக அங்கேயும் செலவு பண்றாங்க.
ம்.
பட் அதோடைய டிஃபரன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஓ.
அந்த டிஃபரன்ஸை பார்த்துட்டு பயந்துட்டு தான், ஐயோ இது இவ்வளவு செலவு பண்ணீங்கன்னா அப்ப எழுதிட்டு போயிருவீங்க,
ம், சரி. ம். நாங்க புகார் கொடுத்துடுறோம் மொத ஆளா.
அவ அப்படி புகார் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நல்லா யாரு இந்த ஸ்கூல்ல வந்து மிஸ்டர் போய் முதல்ல சொல்றவன் நல்லவன் நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து
ம். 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 ஃபர்ஸ்ட் போய் புகார் கொடுத்துருக்காங்க. இங்க மட்டும் இல்ல, டெல்லிக்கு போனாங்க, இங்க சென்னையில தேர்தல் ஆணையத்துல கொடுத்தாங்க, இப்ப ஈரோட்லயும் கொடுத்துட்டாங்க. இது இன்னொரு இது, ஒரு வேளை தோத்துட்டா கூட இந்த மாதிரி நாங்க புகார்லாம் கொடுத்துருந்தோம் பாத்தீங்கல்ல, அவங்க பணம் கொடுத்தாங்கன்ட்டு, அதனாலதான் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிக்கலாம்ல.
ஆமா
அதான் ஃபர்ஸ்ட் ஆளா போய் சொல்லியிருக்காங்க.
ஏற்பாடெல்லாம் பண்ணலாம்.
ஆனா சீமான் என்ன சொல்றாருன்னா, வாரிசு படம் பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் தான் ஆட்ட நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசியிருக்காருன்னா, எங்க ஆட்டத்தால தான் வந்து உங்களுக்கு ஓட்டுக்கு ரெண்டு இருபதாயிரம் ரூபா கூட கிடைக்கும்.
ம்.
நாங்க எளிய பிள்ளைகள், எங்களால கொடுக்க முடியாது. ஆனா நாங்க கொடுக்குற நெருக்கடியில உங்களுக்கு வந்து கட்சி மத்த கட்சிகள்லாம் வந்து இருபதாயிரம் ரூபா கூட கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு.
கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கிக்கோங்க. அண்ணா வாங்க வேணாம்லாம் சொல்ல மாட்டாரு, நீங்க வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு எனக்கு வாக்களிங்க அப்படின்னு சிம்பிளா சீன் வைக்கிறாரு.
ம். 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 ஆமா. இன்னொன்னு சொல்லியிருக்காரு என்னன்னா, நான் வந்து முதலியார் சமூக தங்கையை வந்து நிறுத்தியிருக்கேன்.
ம்.
அஹ் சபரீசனை ஏன் வந்து முதல்வர் வந்து அனுப்பிச்சு வச்சாருன்னா, அஹ் நாங்க வந்து இந்த மாதிரி நிறுத்தி இருக்கிறதுனாலதான். ஏன்னா சபரீசன் வந்து முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர், அவங்க சமூக வாக்குகளை வந்து வேற எங்கேயும் போக விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த நெருக்கடியில தான் வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காருன்னு இருக்காரு.
ம். ஆமா, நம்ம ஆல்ரெடி ஷோல சொல்லியிருந்தோம்ல அங்க.
அப்புறம் ம்.
ஓகே, இன்னொன்னு என்னன்னா, அதையும் கேள்வி வேற கேட்டிருக்காரு.
ம். ம்.
இதுதான் பாருங்க, கேஸ்ட் அரசியல் பண்ணிக்கிட்டு சமூக நீதி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு சீமானா சமூக நீதி பத்தி பேசியிருக்காருங்க.
ஆமா, ஆமா. சமூக நீதி பத்தி பேசியிருக்காரு. இன்னொரு பஞ்ச் டயலாக்கும் சொல்லியிருக்காரு.
ஆமா. ம்.
நான் போதிக்கும் போது உங்களுக்கு புரியாது, அது உங்களுக்கு பாதிக்கும் போதுதான் புரியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அண்ணன்
போதி பாதிப்பாரு சூப்பர் டைமிங் அடிக்கிறாரா
அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாடாளு நாடாளுமன்றத்துல நான் அடிக்க போற அடியை மட்டும் பாருங்க அப்படின்ட்டு இருக்காரு.
நாடாளுமன்றத்திலயா தேர்தல்லையா?
அஹ் நாடாளுமன்ற தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல
நான் கூட அங்க மேசையில அடிக்க போறான்னு பார்த்தேன். அண்ணனோட போக்கஸ் ஃபுல்லாவே இங்க தானே இருந்துட்டு இருந்துச்சு. எப்ப அங்க போக்கஸ் வச்சாரு? பிஎம் ஆகிற கனவெல்லாம் இருக்கும் அப்படின்னு யோசனை இருந்தது.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாருங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ஆனா அண்ணன் சொல்ற மாதிரி, சீமான் சொல்ற மாதிரி இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாய் எல்லாம் கிடையாதுங்க, ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ரூபாங்கிறாங்க.
ம், ம்.
திமுக பட்ஜெட் எவ்வளவு ஒதுக்கிருக்காங்கன்னா நூத்தி இருபது கோடின்லாம் சொல்றாங்க.
ம். ஓ, பட்ஜெட்லாம் அறி-, பட்ஜெட்லாம் அறிவிச்சு ஒதுக்கி இருக்காங்களா?
ஆமா, இது பட்ஜெட் எல்லாம் போடாம எப்படிப்பா தேர்தல் நடத்த முடியும்?
இல்ல, இது ஒரு பட்ஜெட் தாக்கல்லாம் பண்ணுவாங்க போலயே.
இடைத்தேர்தல் வேற. ஆமா, கட்சிகளை தாக்கல் பண்ணிப்பாங்க, வெளியே வராது.
அதான்.
வெளியே வந்துச்சுன்னா தேர்தல் ஆணையமும் அதை வந்துச்சுன்னா தேர்தல் ஆணையம் ஐயோ எங்களுக்கு தெரியாதுப்பான்னு கொடுத்துருவாங்க.
ம், ஆமா. ம். ஆமா, கொடுத்துருவாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடியோட அந்த வழக்கு வந்து தள்ளுபடி ஆயிருக்கு.
ஆமா, என்ன வழக்குன்னா அந்த பொள்ளாச்சி விவகாரம் இருக்குல்ல, தமிழ்நாட்டை உலுக்கி எடுத்தது அந்த விவகாரம். அந்த விவகாரத்துல வந்து இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பேரை வந்து அப்ப இருந்த காவல்துறை அதிகாரிகள் வெளியிட்டாங்க. அது பெரிய சர்ச்சையாச்சு. அதை வச்சுதான் அந்த வழக்கு. அப்ப இருந்த காவல்துறை அதிகாரிகள் மீது துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும், அப்ப இருந்த காவல்துறை மந்திரி எடப்பாடி பழனிசாமி மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த வழக்கு மனுவுல இருந்தது. இது விசாரிச்ச நீதிபதி வந்து அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டிருக்காரு பாலச்சந்தர் மேல.
ம்ஹும்.
என்னன்னா, மதுரை உயர்நீதிமன்ற கிளை இருக்குல்ல, ஆல்ரெடி இதை விசாரிச்சு துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு உத்தரவுலாம் போட்டாங்க.
ம்ஹும்.
அது கூட தெரியாம அவர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அபராதம் போட்டிருக்காங்க.
ஓ, கோர்ட் நேரத்தை வந்து வீணடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அபராதம் போட்டிருக்காங்க.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி தப்பிச்ச மாதிரி இருக்கும், ஆனா பெரிய வழக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க அது.
ம்.
ஆனா என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியோடைய முகம் வந்து ஏறுமுகமா தான் இருக்கு இப்படி பாக்குறப்ப. எல்லா இடமும் தப்பிச்சுட்டே இருக்காரு பாருங்க.
ம். கொடநாடு இருக்குல்ல, அந்த வழக்கு வேற போயிட்டு இருக்கு, விசாரணை வேற போயிட்டு இருக்கு, பார்ப்போம்.
பாப்போம் சிக்குவாரான்ட்டு. கே எஸ் அழகிரி வேற இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு ஈரோடு கிழக்குல. அவர் வந்து திமுக கொண்டுனா நானே வருவேன்ட்டு கொந்தளிக்கிறாப்புல.
ம்.
ஏன்னா பேனா சின்னம் வேணாம்னு நினைக்கிறவங்க எல்லாமே எதிர்கட்சிகள் வைத்திருச்சலா தான் பேசுறாங்க, நிச்சயம் வந்தே ஆகணும்.
சரி, கூட்டணி கட்சிகள் பேசினாங்களே அவங்க, அவங்களுக்கும் வைத்தறிச்சலா அப்ப?
ஆமா, அப்படிதான் அவர் சொல்லுவாரு.
ம். ஆனா அவர் இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நினைவு சின்னங்கள்லாம் வந்து நினைவு சின்னங்கள் சிலைகள்லாம் வந்து மக்களுக்காக பணியாற்றிய தலைவர்களுக்கு வந்து வைக்கிறது தான், உலகம் முழுக்க வைக்கிறது தான்.
ம். ம்.
சில கட்சியில என்னன்னா அவங்க கட்சியில யாருமே மக்களுக்கு பணியாற்றி இருக்க மாட்டாங்க, அதனால பக்கத்து கட்சி ஆட்களுக்கு வைப்பாங்க.
ம்.
அப்படிதான் பாஜக பட்டேலுக்கு சிலை வச்சுது அப்படிங்கிற மாதிரி அங்க அவங்களையும் கலாய்ச்சிட்டு இருக்காரு.
ஏ, வருஷ காமெடியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
ஓகே, ஆனா இன்னைக்கு ரியலான காமெடி சம்பவம் நடக்க வேண்டியது மிஸ் ஆயிருச்சு. இன்னைக்கு கவு ஹக்டே வந்து வாபஸ் வாங்கணும் வாங்கினாங்க.
ஓ, அந்த கவ் ஹக் டேவா?
எனக்கு ரொம்ப அப்செட்டு.
ஆமா, எவ்வளவு வீடியோஸ், எவ்வளவு ரீல்ஸ்,
எவ்வளவு என்டர்டைன்மெண்ட் கிடைச்சிருக்கும் இன்னைக்கு. மாடு வந்து பல ஸ்டண்ட் இன்னைக்கு நம்ம பார்த்துருப்போம்.
எவ்வளவு மிதி விழுந்திருக்கும். ஆனா மாட்டை வந்து அதை கொடுமைப்படுத்துற மாதிரி தான் இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நாயை வந்து கொடுமைப்படுத்திருக்காங்க இப்ப.
ம்.
யாருன்னா இந்து முன்னணியினர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு தெருவுல அது பாட்டு சுத்தி எந்த நாய் இல்ல தெருவுல வந்து அது ஜா-, ஜாயா, ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்த ரெண்டு நாய்களை புடிச்சு நல்லா கழுத்துல மாலையை போடுறேன்னு சொல்லி நல்லா இறுக்கி கட்டி உடம்புல ட்ரெஸ் எல்லாம் போடுறேன்னு என்னென்னமோ பண்ணி கொடுமைப்படுத்தி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லி இவங்களே ஒரு தாலி எடுத்து கட்டி என்னென்னமோ கொடுமை பண்ணியிருக்காங்க.
எந்த நாய? எந்த நாய் வந்து தெரு நாயவா? ம்.
அதாவது காதலர் தினத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு பண்ணியிருக்காங்க. எந்த ஊர்லங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான விஷயம். காரைக்குடியில வந்து இப்படி நடந்திருக்கே, இப்படி நடந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையா தான் இருக்கு.
உங்க ஊரா? காரைக்குடி. காரைக்குடியில இருந்து என்ன தெரியுதுன்னா டெவலப் ஆகலன்னு தெரியுது. கரூர்லாம் பாருங்க, இந்த மாதிரி சம்பவம் நடந்ததே இல்லை வரலாற்றுல.
இல்ல நடந்திருக்கும், நீங்க நல்லா தேடி பாருங்க, நாளை காலையில பாருங்க,
கரூர்ல, திருச்சியில அந்த மாதிரி ஏரியாலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது.
நடந்திருக்கு.
சேலத்துல, நாமக்கல்ல, காரைக்குடி, ராமநாதபுரம்.
என்ன பண்றது, அதுதான். அது வந்து ப்ளூ கிராஸ், ப்ளூ கிராஸ் இதெல்லாம் நோட் பண்ணும். ஏன்னா ரொம்ப கொடுமைப்படுத்தி அதை போட்டு அந்த நாய்களை பாடாப்படுத்தி இருக்காங்க.
ம்.
ஆனா நல்ல வேளை மாடுகள்லாம் தப்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும்.
ஆமா, மாடுகள் தப்பிச்சிருச்சு. அதான் மம்தா கேள்வி எழுப்பிட்டாங்க.
ம்.
ஏன்னா நட்டா போய் வந்து பெண்கள் முதல்வரா இருக்காங்க, ஆனா பெண்களுக்கு தான் அதிக துன்புறுத்தல் நடக்குது இந்த மாநிலத்துலலாம் சொன்னாங்கல்ல, அதுக்கு வறுத்தெடுத்துட்டு சொல்றாங்க பாருங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து கவ் ஹக்டேன்லாம் சொன்னாங்க.
ம்.
இன்கேஸ் மாடு உதச்சு அடிபட்டுருச்சுன்னா பிஜேபி காசு தருமா அந்த அடிப்படை நபருக்கு
தருமா வந்துட்டான் அப்படின்றாங்க.
அப்படிலாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க அங்க.
உம், இன்னொரு பக்கம் அந்த அஹ், காதலர் தினம் இருக்குல்ல, அதை பத்தி பேசும்போது தாஜ்மஹால் பத்தி பேசணும்.
ஆமா. ம்.
என்னன்னா ஷாஜகானோட முன்னூத்தி அறுபத்தெட்டாவது நினைவு தினமா, அதை ஒட்டி பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வந்து ஃப்ரீயா வந்து தாஜ்மஹாலை வந்து யார் வேணாலும் வந்து பார்வையிடலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஆமா, நம்ம நேயர்களுக்கு அனைவருக்கும் நம்ம ஒரு காதலர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம்.
ம். ம் என்ன ஏழு மணி ஆச்சு, முடிஞ்சே போச்சு காதலர் தினம்.
அது பரவாயில்லப்பா, காதலிக்கிறதுக்கு நேரமாப்பா முக்கியம்.
இருந்தாலும் நம்ம சொல்லிக்குவோம். ஆமா, எல்லா நாளும் காதல்.
காதலிக்க நேரம் இல்லைன்னு தமிழ்நாட்டுல படம்லாம் வந்திருக்கே.
ம் நேரம் இல்லை என்று.
நேரம் இல்லைன்னா அந்த அப்படி எடுத்துக்கோங்கன்னா நம்ம காதலிப்போம், அவ்வளவுதான்.
இப்போ ஆமா ஆமா, தினசரி காதலிப்போம், தினசரி அன்பை பரிமாறிப்போம்.
ஆமா. விழுப்புரத்தில் காதலர் தினத்தை கொண்டாட பணம் இல்லாததால் ஆடு திருடி இளைஞர்கள் கைது.
என்ன இப்படி இறங்கிட்டாங்க?
இன் ஸ்கூல் டேஸ் டே வீரபாகு,
நேத்து நம்ம கிளாஸ் பொண்ணுகிட்ட சௌமியா உங்க அம்மா எனக்கு மாமியான்னு சொன்னில்ல, அது இன்னைக்கு அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கு.
அதெல்லாம் அந்த காலம்.
இப்படிதான் முன்னொரு காலத்துல நேதாஜின்னு ஒருத்தர் இறந்தே போகாம இருந்துட்டதாக அப்படின்னு சி மோர்னு வருது. புதிய உயரங்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது இந்தியா, பிரதமர் மோடி.
அதைவிட மக்கள் பல துயரங்களை கடக்கப்படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறார்களே ஜி.
ஆமா
இதோ வந்துட்டேன்.
Varun, எனி சாய்ஸஸ்?
ம். அதுதான் வாயை திறக்க கூடாதுன்னு சொல்றாங்கல்ல. ம்.
வாயை மூடி பேசவுங்கிறாங்க.
ம்.
ஏதாவது சொன்னா தேச துரோகி, இல்ல மிரட்டுறது, உருட்டுறது அவெல்லாம் பண்றாங்கல்ல.
ம். பண்றாங்க.
அதனால வந்து ஷட்டப் பண்ணுங்க தான் இருக்கு. எங்களை எதிர்த்து நீங்க எதுவும் பேசக்கூடாது, ஷட்டப் பண்ணுங்கிறாங்க.
ம்.
இதுதான் மக்களும் சொல்றாங்க. இது நம்ம ஜனநாயக நாடு, கருத்துரிமை இருக்கு, நீங்க ஷட்டப் பண்ணுங்கன்னு மக்களும் பதில் சொல்றாங்கல்ல.
ம். ம்.
ஏன்னா அந்த வீடியோக்கள் பரவுறதுமே நமக்கு தெரியுது. ஏன்னா நம்ம இம்பர்ஃபெக்ஷன் மொபைலுக்கு அவ்வளோ பேர் லிங்க் கேட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, மெயிலில் கேட்டிருந்தாங்க, அந்த லிங்க் எங்களுக்கு கொடுங்க கொடுங்கன்ட்டு.
ஆமா, நிறைய பேர். ம்.
அப்ப தெரியுது எவ்வளவு தூரம் அந்த ஆவணப்படத்தை பார்க்கணும்னு மக்கள் ஆசைப்படுறாங்கிறது.
ஆமா, ஆர்வமா இருக்காங்கங்கிறது வந்து தெரியுது.
ஆமா, ஷட்டப் பண்ணுங்க அப்படிங்கிற விருதை வந்து பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்து விட்டு விடைபெறுகிறோம்.
அதனால ஷட் அப் பண்ணுங்க வா. ம்.
நன்றி, வணக்கம்.